மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
Karakattakaran படம் 400 நாளைக்கு மேலே ஓடிச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது ஒரு வேண்டா வெறுப்பாக எடுக்கப்பட்ட படம்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த படத்தை எடுத்தவர் இயக்குனர் Gangai Amaran. சினிமாவில் சைலண்டாக பல சம்பவங்களை செஞ்ச சம்பவக்காரர் தான் இயக்குனர் Gangai Amaran. இவர் இயக்குனர் மட்டும் இல்லை, பாடலாசிரியர், எழுத்தாளர், தயாரிப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர்னு இவருக்கு பன்முகங்கள் உண்டு. அதை பற்றி தான் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். திரைத்துறையில் இசையமைப்பாளராக தன்னோட பயணத்தை தொடங்கினாலும் 80-90களில் பல மெகா ஹிட் பிளாக் பஸ்டர் திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் தான் Gangai Amaran. பெரும்பாலும் கிராமத்தை கதைக்களமாக கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களின் உணர்வை பிரதிபலிக்கும் விதமாக தான் Gangai Amaran அவர்களுடைய திரைப்படங்கள் இருக்கும். 1982லேருந்து 1997 வரைக்கும் 15 ஆண்டுகள் ஒரு இயக்குனராக இவர் மொத்தம் 19 படங்கள் பண்ணியிருக்காரு. அதில் முக்காவாசி படங்கள் பிளாக் பஸ்டர். அதில் குறிப்பிடத்தக்க சில படங்கள்னா கோழி கூவுது, எங்க ஊர் பாட்டுக்காரன், Karakattakaran, கும்பக்கரை தங்கையா, வில்லுப்பாட்டுக்காரன், கோயில் காளை அப்படின்னு பல பிளாக் பஸ்டர் மெகா ஹிட் படங்களை Gangai Amaran கொடுத்திருக்காரு. இதுல Karakattakaran படம் 400 நாளைக்கு மேல ஓடின படம். தமிழ் சினிமால கிராமத்தை கதைக்களமாக கொண்ட எவ்வளவோ படங்கள் வந்திருந்தாலும் அதுல காமெடி, காதல், அந்த மண்ணின் வாசனை இது எல்லாத்தையும் கலந்து ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜா கொடுத்த டைரக்டர் தான் Gangai Amaran அவர்கள். Karakattakaran படத்து கூடயே Gangai Amaran அவர்கள் பேரலா இன்னொரு படத்தை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பேரலா பண்ண இன்னொரு படத்தை பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி பண்ணிட்டு இருந்தாரு. ராமராஜன், கவுண்டமணி செந்தில் இவர்களோட தேதி கிடைச்ச ஒரே காரணத்துக்காக Karakattakaran ஒரு படத்தை ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த பார்த்து பார்த்து செஞ்ச படம் சரியா போகாம Karakattakaran இன்னி வரைக்கும் ஒரு ஐகானிக் படமா மாறி இருக்கு. இந்த Gangai Amaran வாரத்துல அவரை பற்றின பல தெரியாத தகவல்களை தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.